அதாவது எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. ஒரு மாட்டு போன்ற கோமியத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய அரசியலே பண்ணிகிட்ருக்காங்க கடந்த இரண்டு நாட்கள் அப்படின்னு நினைக்கும் போது சிரிப்பு சிரிப்பாக வருது. ஒரு சைடு யோசிக்கவும் தோணுது. அப்படி உண்மையிலேயே அந்த மாட்டு கோமியத்தில் குடித்தா ஏதாவது நன்மை இருக்கா அப்படின்ட்டும் யோசிக்க தோணுது. அதே நேரத்தில் எதுக்கு இப்படி இதை அரசியலாக்குறாங்க அப்படின்ட்டும் எனக்கு யோசிக்க தோணுது. என்னடா தான் நடக்குது நம்ம தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த இஷ்யூ வந்து வர ஆரம்பிச்சிச்சு. மாட்டு கோமியத்தை குடித்தா நல்லதுன்ட்டு ஒருத்தவங்க வராங்க. இல்லை இல்லை அதனால் குடித்தா அது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் வருது. அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய வாரே போயிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாளாக. அது கொஞ்ச நாளாக இப்போ நின்றுச்சு. இப்போ மறுபடியும் அது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சைடு என்னடான்னா தமிழிசை அவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க, இன்னொரு சைடு என்னடான்னா அண்ணாமலை அவர்கள் கருத்து சொல்கிறாங்க, இன்னொரு தடவை என்னடான்னா நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்கள் திமுகவை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு மாட்டோட கோமியத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காமெடியாக தான் இருந்துச்சு. ஆனால் யோசிக்க வேண்டிய விஷயங்களும் நிறையா இருக்கிறதுனால இந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அதாவது கடந்த ஒரு வருடத்திற்கு முன் இப்படி ஒரு இஷ்யூ வந்தப்போ ஐவிஆர்டி ஐவிஆர்ஐ என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுடைய கோமியத்தில் பதினாலு வகையான தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் இருக்குது, அதனால் இது யாரும் குடிக்கக்கூடாது, இது வந்து மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐவிஆர்ஐ வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அது அந்த பிரச்சனைகளெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு தீர்வை வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு இங்கிலீஷ் மருந்துப்படி. அதே மாதிரி அலோபதியா பற்றி மாட்டு கோமியத்தை வந்து குடிக்கலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தமிழிசை அவர்கள் பேசிட்டாங்க. அவங்க பேசினது தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சென்னை ஐஐடி இயக்குனர் அவர்கள் காமக்கோடி அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து குடிங்க, மாட்டு மூத்திரத்தை குடிங்க, அது வந்து நல்லது, அது குடித்த போய் உடனே எனக்கு ரெண்டு நாளில் காய்ச்சல் சரியாக போச்சு, ரெண்டு நாளாக அந்த காய்ச்சல் சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோன்னே மறுபடியும் பற்றிக்க ஆரம்பிக்குது. தமிழிசை அவர்கள்ட்ட மயக்க தூக்கிட்டு போயிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்னது என்னென்னா, மாட்டு கோமியத்தை நீங்கள் குடிங்க, உங்களை கட்டாயம் நீங்கள் குடிச்சு தான் ஆகணும்ட்டு நான் சொல்ல வரல, நீங்கள் குடிக்கவே கூடாதுன்ட்டு நான் சொல்ல வரல. என்னை பொறுத்தவரை என்னோட கருத்துப்படி கோமியத்தை நீங்கள் குடிக்கலாங்க, அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். கோமியத்தை நீங்கள் குடிக்கலாம். அதுக்கான காரணம் வந்து எண்பது வகையான நோயை கட்டுப்படுத்துறதுக்கான சக்தி மாட்டுடைய கோமியத்தில் இருக்குது அப்படின்ட்டு அலோபதி மருத்துவராக தமிழிசை அவர்கள் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அதே கருத்துக்கு அண்ணாமலை அவர்களும் கோமியத்தை நீங்கள் குடிக்கணும்னா குடிங்க, குடிக்கலாட்டி போங்க, இது ஒரு அரசியலாக வந்து கொண்டு வராதிங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் சொல்லியிருந்தார். ஒரு சில உங்களுடைய கருத்துப்படி கோமியத்தை குடிக்கலாம், ஒரு சில உங்களுடைய கருத்துப்படி குடிக்கக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சா குடிங்க, இல்லாட்டி சத்தங்கட்டாமல் கடங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை தான் அவரும் சொல்கிறாரு. உங்களை கட்டாயம் குடிச்சே ஆகணுன்ட்டு தமிழிசை அவர்களோ காமக்கோடி அவர்களோ சொல்லலை, விருப்பம் இருந்தால் குடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. அப்புறம் நம்ம பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இது வந்து வேடிக்கையாக இருக்குது, ஒரு ஒரு ஐஐடி இயக்குனர் அவர்கள் இப்படி மாட்டு கோமியத்தை குடித்தால் காய்ச்சல் சரியாகும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை பொன்முடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
அந்த கருத்துக்கு தான் நம்ம அண்ணாமலை அவர்கள் எதிர்கருத்து தெரிவித்து, எங்க உங்களை கட்டாயம் நாங்கள் குடிக்க சொல்லலை, பிடிச்சா குடிங்க, இல்லாட்டி குடிக்காதீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், ஆனால் குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரெண்டு பேரும். சரி ரைட்டு, இது இதோட முடிஞ்சிடும்னு பார்த்தா தான் இன்ஸ்டாகிராம்லலாம் சில வீடியோஸ் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. என்ன வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, ஆதி காலத்தில் நீயா நானால ஒரு ஷோ பண்ணியிருக்காங்க, மாட்டு கோமியத்தை குடிப்பது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு கோபி அவர்கள் பேசியிருந்தார். அதை இப்போ பிடிச்சி பையங்க ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, மாட்டு கோமியத்தை குடிக்கலாம், அது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு தம்பி சொல்கிறாரு, இல்லை இல்லை மாட்டு கோமியத்தெல்லாம் குடிக்கக்கூடாது, மாடே வந்து கோ கோமாதி நோய் வந்து தான் சாகவே செய்தி, அது மூத்திரத்தை குடித்தா நம்மளுக்கும் அது மாதிரி தான் நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி பொங்குறாரு. இன்னொரு பக்கம் அந்த அம்மா, மாட்டோடைய மோத்திர அந்த சிறுநீரில் எந்த விதமான பாக்டீரியாவும் கலக்கப்படுறது கிடையாது, மாட்டுக்கு நீங்கள் விஷமே கொடுத்தாலும் அது சிறுநீரில் கலக்குமான்னு கேட்டிங்கன்னா கலக்காது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறாரு, இல்லைங்க நான் மாட்டு மூத்திரத்தை குடித்தது கிடையாது, அதனால் எனக்கு தெரியாது, கோமியத்தை குடித்தது கிடையாது, அதனால் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டாரு. ஐயோ, இந்த ஒரு சண்டை மிகப்பெரிய சண்டையாக போகும் போல் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, நீங்கள் விருப்பம் இருந்தால் குடிங்க, இல்லாட்டி குடிக்காதீங்க. உங்களுக்கு அதில் பாக்டீரியா இருக்குன்னு தோணுச்சுன்னா குடிக்காதீங்க, உங்களுக்கு அதில் நல்லது நடந்துச்சுன்னா குடிங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் ஒன்றும் இல்லை, எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கடுத்து நிறையா வீடியோஸ் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். இது மாதிரியான அடுத்த நியூஸ் எங்கே நடக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கேன். பாய்.